வணக்கம், welcome to Varnika news channel. Arasan படத்தோட கதை சென்னை மயிலாப்பூரைச் சேர்ந்த ஒரு பெரிய ரவுடியா இருந்த மயிலை சிவகுமாரோட நிஜ வாழ்க்கையை அடிப்படையா பயன்படுத்தி எடுக்கப்பட்டிருக்கலாம்னு நிறைய பேர் சொல்றாங்க. படத்தோட ப்ரோமோ வீடியோ வெளியானதிலிருந்தே இந்த மாதிரி பேச்சு ஓடிட்டு இருக்கு. mayilai sivakumar எப்படி ரவுடியா மாறினார், அவர் செஞ்ச கொலைகள், பழி வாங்குறதுக்காக அவர் காத்திருந்தது, அப்புறம் அவர் கொல்லப்பட்டதுன்னு அவரோட வாழ்க்கையில நடந்த முக்கியமான சம்பவங்களோட சாயல் படத்தோட கதையில இருக்கும்னு நினைக்கிறாங்க. அவர் ஒரு பெரிய டானாக இருந்ததும் எதிரிகளை பழிவாங்க 20 வருஷத்துக்கும் மேல காத்திருந்த கதையும் ரொம்ப பிரபலமானது. அந்த நிஜ கதையை இன்ஸ்பிரேஷனா எடுத்து இந்த படத்தோட திரைக்கதையை அமைச்சிருக்கலாம். ஆனா இது முழுக்க முழுக்க அவருடைய வாழ்க்கை கதை தானா இல்லையான்னு படக்குழுவினர் அதிகாரப்பூர்வமா இன்னும் சொல்லலை. மயிலை சிவகுமாரோட வாழ்க்கை கதையில நடந்த முக்கியமான சில சம்பவங்களை பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இதுதான் அரசன் படத்தோட கதைக்கான மையமா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. மயிலை சிவகுமாரின் கதை சங்கிலி ஆரம்பிச்சது 1997ல நடந்த ஒரு பெரிய ரவுடியான தோட்டம் சேகர் கொலையில இருந்துதான். இந்த கொலைக்கு முக்கிய குற்றவாளியாக mayilai sivakumar தான் இருந்தார். இந்த பெரிய கொலைக்கு பிறகுதான் சிவகுமார் சென்னையின் முக்கிய ரவுடிகள் லிஸ்டில், அதாவது A+ ரவுடிங்கிற கேட்டகரியில உச்சத்துக்கு போனார். அவர் மீது 40க்கும் அதிகமான வழக்குகள் இருந்ததாக சொல்றாங்க. தோட்டம் சேகர் கொல்லப்பட்ட பிறகு அவருடைய குடும்பத்தினர், மனைவி, மகன்கள் சிவகுமாரை பழிவாங்கணும்னு முடிவெடுத்து நீண்ட நாள் காத்துட்டு இருந்தாங்க. படத்தோட மையக்கருத்துல இருக்கிற மாதிரி இந்த பழிக்கு பழிங்கிற விஷயம் கிட்டத்தட்ட 24 வருஷமா நீடிச்சிருக்கு. இடையில் சிவகுமார் அந்த சேகரின் மனைவி மற்றும் மகனையும் தாக்க முயற்சி செய்ததாகவும் தகவல் இருக்கு. ஆனா அவங்க தப்பிச்சுட்டாங்க. மிக நீண்ட காத்திருப்புக்கு பிறகு 2021 மார்ச் மாசம் சென்னை அசோக் நகர் வெஸ்ட் மாம்பலம் பக்கத்துல சிவகுமாரை ஒரு கும்பல் வெட்டி கொன்றது. போலீஸ் விசாரணையில இந்த கொலையை செய்தது தோட்டம் சேகரின் மகன்கள் மற்றும் அவங்களுடைய கூட்டாளிகள்னு தெரிய வந்துச்சு. 1997இல் தன் தந்தையை கொன்றதற்காக 2021இல் மகன்கள் பழி தீர்த்திருக்காங்க. இந்த 24 வருஷ பழிவாங்கல் சம்பவம் சென்னையை கலக்கியது. இந்த நிஜ கதையில் இருக்கிற பகை, பழிவாங்கல், நீண்ட கால காத்திருப்பு போன்ற அழுத்தமான விஷயங்களைத்தான் சிம்பு நடிக்கும் அரசன் படத்தோட கதை கருவா வெற்றிமாறன் எடுத்திருக்கலாம்னு பேசிக்கிறாங்க. இந்த நிஜ சம்பவங்களோட விவரங்கள் படத்துல அப்படியே இருக்குமா, இல்ல அதுல நிறைய கற்பனை சேர்க்கப்படுமான்னு படம் வந்தாதான் தெரியும். இவ்வளவு வருட பகையும் பழிவாங்கல் கதையும் தான் அரசன் படத்தின் கதையில இருக்குன்னு வலுவா நம்பப்படுது. mayilai sivakumar ஆரம்பத்துல சின்ன சின்ன விஷயங்களுக்காக சண்டைகள் போட்டு கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து ஒரு கட்டத்துல மயிலாப்பூர் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பெரிய ரவுடியாக மாறினார். அவர் வெறும் அடிதடி மட்டுமில்லாம அரசியல் செல்வாக்குள்ள ஒரு நபராகவும் இருந்திருக்கிறார். சில அரசியல் கட்சிகளின் ஆதரவு அவருக்கு இருந்ததால போலீசார் கூட அவரை கைது செய்ய திணறியதாக சொல்லப்படுது. இது அதிகாரத்தை அதிகப்படுத்தியது. அவர் மேல பல கொலை முயற்சி வழக்குகள், ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்துன்னு கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. தோட்டம் சேகரின் மகன்கள் பல வருஷமா பழிவாங்க சரியான சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்தாங்க.
2021இல் சிவகுமார் ஒரு வீட்டை எரித்த வழக்கில் கைதாகி சமீபத்துல தான் பெயில வெளியே வந்திருந்தார். அந்த சமயத்துல அவர் தனியா நடமாடுறதை கண்காணிச்சு சரியான நேரம் பார்த்து இந்த பழிவாங்கல் கொலை நடந்திருக்கு. இந்த சம்பவத்துல சிவகுமாரை 10 பேர் கொண்ட கும்பல் சுற்றி வளைச்சு கழுத்து, முகம், தலைன்னு உடலின் பல பாகங்கள்ல 45க்கும் மேற்பட்ட வெட்டுக்காயங்களை ஏற்படுத்தி கொடூரமாக கொலை செஞ்சிருக்காங்க. அரசன் படத்தோட டீசர் மற்றும் ப்ரொமோ காட்சிகளை பார்க்கும்போது இந்த கதையோட சாயல்கள் அதிகம் இருக்குன்னு ரசிகர்கள் நம்புறதுக்கு காரணம் சிம்புவின் கதாபாத்திரம். சிம்புவின் கேரக்டர் ஒரு பயங்கரமான ரவுடியாகவும் ஆக்ரோஷமான மனிதனாகவும் காட்டப்படுது. இது சிவகுமாரின் நிஜ பிம்பத்தை காட்டுது. டீசர்ல கதாநாயகன் நீ 24 வருஷம் கழிச்சும் பழிவாங்கினதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல, அது நாம தெரிஞ்சுக்கணும்னு சொல்ற மாதிரி வசனங்கள் இருக்கு. இது தோட்டம் சேகரின் மகன் 24 வருஷம் காத்திருந்து பழிவாங்கிய சம்பவத்தை அப்படியே நினைவுபடுத்துது. இந்த நிஜ ரவுடி வாழ்க்கையின் இருண்ட பக்கங்களை வெற்றிமாறன் போன்ற ஒரு இயக்குனர் அரசியல் சமூக பின்னணியோட எப்படி படமாக்கி இருக்கார்னு பார்க்க ரசிகர்கள் ரொம்ப ஆவலா இருக்காங்க.